உண்மையை பற்றி கொண்டு வாழாது தீமையில் இன்பம் காண்பதுதான் பிரிந்து போகும் நிலை. உண்மை எங்க இருக்கு? திருச்சபையில் இருக்கிறது. கடவுளின் குடும்பம். அந்த கடவுளின் குடும்பத்தை பற்றி கொண்டு வாழாது. தீமை எங்க இருக்கிறது? இந்த குடும்பத்துக்கு வெளியில இருக்கிற எல்லாமே தீமை. அப்ப இந்த குடும்பத்தை விட்டு வெளியே இருக்கிறேன் என்பதில் இன்பம் காணும் அனைவரும் தீர்ப்புக்கு உள்ளாக வேண்டும் அப்படிங்கிறத நிலைமை. மார்ட்டின் லூத்தருக்கும் சரி, மார்ட்டின் லூத்தர் போதனையை கடைபிடிப்போர் அனைவருக்கும் இதான் நிலைமை என்பதை நாம் என்ன செய்ய வேண்டும்? அவர்களை உணர வைக்க வேண்டும். இந்த அளவுக்கு உணர வைக்கும் திறமை உங்களிடம் இருக்கும் என்றால் அவர்தான் ட்ரூலி கம்பீட்டன்ட் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு, அதாவது உண்மையான தகுதி உள்ளவர் என்ற நிலைப்பாட்டை பெற்றவர். அந்த அளவுக்கு உங்களுக்கு திறமை இல்லையா, நீங்க இதுல தலையிடக்கூடாது என்று என்ன சொல்லுது இந்த you are nine சொல்லுகிறது. தகுதி உள்ளவராக இருந்துட்டு தான் ஈடுபடணும்னு சொல்லுது. இவங்க இதையும் படிக்கல, சிசிசியும் படிக்கல, யூஆரையும் படிக்கல, சிசிசியும் படிக்காத குருக்கள் எல்லாம் எங்களுக்கு தெரியும், நீ சொல்லு பிரேசலான்னு சொன்னா நாளைக்கு மீட்பு கிடைக்காமல் போனால் இவரா வந்து அங்கே வாங்கி தர முடியும்? இவருக்கே கிடைக்காத நிலையில அங்கே தத்தளிச்சிட்டு இருப்பாரு இல்லையா? அதான் இந்த நற்கருணைக்கு எதிரான நம்பிக்கையோட குருக்கள் தகுதியற்ற நபராக இருக்கிறார்கள். அது மட்டும் இல்ல, அவர்கள் மார்ட்டின் லூத்தர் சீர்திருத்தம் கொண்டு வந்தார் என்று நம்புகிறார்கள். மார்ட்டின் லூத்தர் கொண்டு வந்தது சீர்கேடு. எப்போதென்றால் இந்த சிசிசி ஒன்னை நம்பினால், இந்த சிசிசி போதனைகள் நான் சொன்னேன் அல்லவா, அந்த எண்கள் அதெல்லாம் என்ன சொல்கிறது என்றால் மார்ட்டின் லூத்தர் திருச்சபைக்குள் கொண்டு வந்தது சீர்கேடு. நம்பர்களை வேணா குறிச்சிங்க. சிசிசி ஒன், சிசிசி நானூத்தி அறுபது, சிசிசி அறுநூத்தி ஐம்பத்தி நாலு, சிசிசி ஆயிரத்தி நூத்தி இருபத்தி ஒன்பது, சிசிசி ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ஏழு, சிசிசி ரெண்டாயிரத்தி ஒன்பது, இப்படி போகுதுல. இந்த மாதிரி சிசிசி போதனைகளுக்கு அவர் சீர்கேடை கொண்டு வந்தார் என்று நம்பாமல் அவர் சீர்திருத்தம் கொண்டு வந்தார் என்று போதிக்கிறார்கள். நிஜமாதான். எனக்கே இறையியல் வகுப்புகளில் பல குருக்கள் வரும்பொழுது அவர்கள் மார்ட்டின் லூத்தர் வந்து சீர்திருத்தவாதிகள் என்று பாருங்கள் என்று அறிவுரை கூறியிருக்கிறார்கள். சீர்கேடு செய்தவரை ஏன் அறிவுரை அப்படி கூறுறாங்க? ஏன்னா அவங்களுக்கே இது தெரியல. எது தெரியல? கடவுளின் குடும்பத்தில் சேருவதுதான் மீட்பு என்பது அவர்களுக்கே தெரியும். மீட்பு என்றால் என்ன என்று தெரியவில்லை, சுருக்கமாக சொல்லலாம். அதனால என்ன சொல்லுதுன்னா ரெண்டு யோவான் பதினொன்னுல இதை சொல்லுகிறது, அவர்களுக்கு வாழ்த்து கூறுவோர் அவர்களுடைய தீச்செயல்களிலும் பங்கு கொள்கிறார்கள். பாருங்க, அப்ப இதெல்லாம் எதுவுமே அவங்களுக்கு தெரியல. இது ஒரு சாபம். பிரேசலாட் சொன்னால் சாபம் என்று தெரியாமல் அது ஒரு ஆசீர் என்று சொல்லிக் கொடுக்கிறார்கள். யாரு? நற்கருணை நம்பாத குருக்கள். நற்கருணை நம்பாத நற்கருணை கடவுள் நம்புவாரு, அந்த நம்பிக்கை இல்லை. நற்கருணை மூலமாக தான் மீட்பு என்று நம்பாத குருக்கள். அதனால் அதனால் பேசலாம் நம்ம சொன்னால் இந்த சாபத்திற்கு உள்ளாவோம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்த பாயிண்ட் you are பத்து, ஆறாவது கருத்து என்னவென்றால்,